வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel two point ஓருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தின் விலையானது தொடர்ந்து வச்ச வரலாற்று உச்சங்களை தொட்டு கொண்டு வரும் வேளையில் இது மேற்கொண்டு எப்பொழுதுதான் சரியும், எந்த அளவுக்கு ஏற்றத்திற்கு பிறகு சரியும் என்பதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை இன்று ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி ஏழாம், எட்டு கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறாம், பத்து கிராமோட விலை ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதாகும், நூறு கிராம் பதினாறாயிரத்தி எழுநூறாக காணப்படும் வேளையில் ஒரு கிலோ வெள்ளியின் விலையானது ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயாக காணப்படும் வேளையில் இன்று வெள்ளியின் விலை விலை மாற்றமின்றி காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் இதுவரை இரண்டாயிரம் ரூபாய், இரண்டே நாட்களில் இரண்டாயிரம் ரூபாய் வெள்ளியின் விலையானது உயர்ந்து காணப்படுகிறது. மேற்கொண்டு வெள்ளியின் விலையை பொறுத்தவரை நமக்கு ஒரு லட்சத்து எழுபதாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் அறுபத்தி ஐந்தாயிரம் என்கிற விலை நிலவரத்தில் வெள்ளியின் விலையானது இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் நாம் அடுத்து இருபத்தி நான்கு கே தங்கத்தின் விலையை பார்ப்போம். இருபத்தி நான்கு கே தங்கத்தின் விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டாவும், சவரன் விலை தொண்ணூத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலாவும், பத்து கிராம் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பதாக காணப்படுகிறது. இதே வேளையில் நூறு கிராமின் விலையானது பன்னிரெண்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து எட்நூறு ரூபாயாக காணப்படும். அதே வேளையில் இன்று ஒரே நாளில் அறுநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படும் வேளையில் கடந்த இரண்டு நாட்களில் கிராமிற்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாயும் சவரனுக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் என்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த மாதத்தில் இன்னும் முழுவதுமாக பத்து நாட்கள் கூட முடியவில்லை, அதற்குள் தங்கத்தின் விலையானது இப்படி அதிரடியான ஏற்றங்களை பெற்றுக்கொண்டே வருகிறது. இது மேற்கொண்டு ஏற்றம் என்று பார்த்தால் எட்டு கிராமின் விலையானது நமக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமாக தொண்ணூத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை இருக்க வாய்ப்புகள் எண்பது சதவீதம் உள்ள அதே வேளையில் நாம் அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையை பார்ப்போம். அதன் ஒரு கிராம் பதினோராயிரத்தி இரநூறாவும் எட்டு கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு என்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படும் வேளையில் பத்து கிராமின் விலையானது ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் நூறு கிராமின் விலையானது பதினோரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இன்று மட்டும் நமக்கு அறுநூறு ரூபாய் சவரனுக்கு இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையானது உயர்ந்து காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். கடந்த இரண்டு நாட்களில் ஒரு கிராமிற்கு இருநூத்தி ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் என்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையானது காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுதைக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே உள்ளது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது எந்த நேரத்திலும் நமக்கு மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் டாலரை தாண்டியோ இல்லை நான்காயிரம் டாலரை தாண்டி உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இப்பொழுதே நமக்கு இன்றைய மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது டாலரை தாண்டி உயர்ந்து விட்டது. இது தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலகளாவிய ஏற்றத்தில் காணப்படுகிறது. அதே போல் அமெரிக்க டாலரின் மதிப்பும் எந்த நேரத்திலும் மீண்டும் எண்பத்தி ஒன்பது ரூபாயை, அதாவது வரலாற்று உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே இங்கு காணப்படுகிறது.